எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த 7 நாட்கள் வெறும் டீசர் தான், லக்ஷ்மி கடாட்சத்தை தவறவிடாதீர்கள் என்று இந்த பதிவை உங்களுக்காக தருகின்றேன். விடியல் நோக்கிய வீரநடை, அர்த்தாஷ்டம சனியிலும் கூட அற்புதங்களை செய்யக்கூடிய நிலையிலே சனி பகவான் உங்களுக்கு அமைகிறார். ஆனால் இந்த மார்ச் மாதத்திலே 2025 கடைசி வாரத்தில் மிக கவனமாக சில நிலைகளில இருந்து எப்படி உங்களுடைய மனநிலையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்து பிரச்சனைகளிலிருந்து அகன்று இருக்கிறீர்களோ அதே நிலைதான் வரக்கூடிய காலத்திலும் இருக்கும். இதற்கு அடுத்த காலகட்டம் என்பது 29 மார்ச் 2025 பின்பாக சற்றேறக்குறைய குரு பெயர்ச்சி வரை. இந்த குரு பெயர்ச்சியானது மே மாதம் மதிய வாக்கிலே மத்தியத்திலே நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. 15 மே 2025 வரை அது ஒரு 50 நாட்கள். இதுல என்னவெல்லாம் பொறுமை காத்தால் சிறப்பு என்பதை பற்றி இதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளிலே நான் உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். அதற்காகவும் கணித்து வைத்திருக்கின்றேன். இந்த மூன்றாம் இடத்து சனி பகவானாகவே 29/3/2025 இரவு 9:44 திருக்கணித முறைகளின் அடிப்படையில் அல்லது துல்லியமாக வானிலை பார்க்கும்போது சனி பகவானுடைய பெயர்ச்சியை நீங்கள் காண முடியும். ஆகையினால் இந்த பெயர்ச்சி வரை மூன்றாம் இடத்து சனி பகவானாகவே பரிணமிப்பார். ஆனால் இப்போது நான்காம் இடத்திற்கான பலன்களும் வரக்கூடிய நேரத்தில் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். முதலிலே 2 மற்றும் 3ஆம் இடத்திற்கு ஆன அதிபதியானவர் நான்காம் இடத்திற்கு செல்லக்கூடிய அந்த பெயர்ச்சியின் சமயத்துல இது மிக ஒரு அற்புதமான விசித்திரமான வாழ்க்கையில மீண்டும் ஒரு முறை இப்படி ஒரு பெயர்ச்சியை நீங்கள் காண முடியாது. இந்த நாட்களிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு வாழ்க்கையுமே மாற்றி போடக்கூடிய அமைப்பிலே அமையும். ஆகையினால்தான் சில விஷயங்களிலே கவனமாக இருங்கள். முதலிலே கைப்பணத்தை தேவையில்லாத விஷயத்திற்கு செலவழிப்பது என்ற விஷயத்தை இந்த வாரத்திலே செய்யாதீர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலே புதன் மற்றும் வியாழன் இந்த நிலைகளிலே இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள் என்பது சற்று குழப்பங்களை தரக்கூடியதாக அமையும். ஆகையினால் மிக கவனத்தோடு மனதிலே குழப்பம் இருந்தால் இறை நம்பிக்கையோடு அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு யார் நல்லது சொல்வார்களோ அவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நல்லவர்களுடைய உதவி என்பது கிடைக்கும். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்ற இனம் காணக்கூடிய அமைப்பை இந்த 10-11 ஆண்டு கால அந்த வாழ்க்கையிலே இப்போது உங்களுக்கு எளிதிலே புரிந்திருக்கும்.
உங்களுடைய ராசிநாதன் மற்றும் உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த குரு பகவானுடைய ஒரு நட்சத்திரம் தான் பூரட்டாதி. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் இப்போது இருக்கிறார். இந்த பெயர்ச்சியிலும் கூட அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருப்பார், பெயர்ச்சிக்கு பின்பாகவும். ஆகையினாலே திருமணம் போன்ற விஷயங்கள் தடைபட்டிருந்தால் உங்களுடைய வீட்டில் நிச்சயமாக அதிலே சிறப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட விஷயம் இருந்தால் இப்போது இந்த வாரத்தில் பேசி முடித்துக் கொள்ளலாம் என்று இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் எந்த விதமான வாழ்க்கையை மாற்றக்கூடிய முடிவுகளிலுமே இப்போது முடிவெடுத்து அதில் ஈடுபடாதீர்கள். வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம் என்று இருந்தால் தேவைக்கேற்ப வாங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். ஆனால் அவர் அந்த வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற விஷயங்களிலே அவசரம் காட்டாமல், முன்பணம் அட்வான்ஸ் கட்டாமல், அல்லது முழு பணத்தையும் அதில் போட்டு அல்லது ஒரு கடன் வாங்கி எடுக்காமல் பொறுமையாக இருந்து இந்த வாரத்திற்கு பின்பாக நல்ல நாள் பார்த்து எடுக்க வேண்டும். உங்கள் வீட்டிலே இந்த சமயத்தில் தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது போன்ற விஷயம் என்றால் நிச்சயமாக அவற்றை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் இது ஒரு டீசர் தான் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த வாரத்திலே நீங்கள் எப்படி உங்களுடைய மனநிலையும் அமைத்துக் கொள்கிறீர்களோ அப்படித்தான் தொடர்நிலை ஏற்படும். ஆகையினால்தான் நல்ல விஷயங்களை எப்படியெல்லாம் உங்களுக்குள் வைத்துக் கொள்வது என்பதை பற்றி யோசித்து அதை மட்டும் நீங்கள் வைத்துக் கொள்வது சிறப்பு. பல நேரங்களிலே தனுசு ராசி என்பவர்கள் என்ன செய்வீர்கள் என்றால், அடுத்தவர்கள் அவர்களுடைய ஆழ் மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய மனதில என்ன நினைக்கிறீர்களோ அதை பேசிவிடுவீர்கள். வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் எதிரிலே இருப்பவர்கள் உங்களுடைய விஷயங்களை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கே எதிராக இருக்கக்கூடும். ஆகையினால் உங்களோடு இருப்பவர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அதை அறிந்து இந்த வாரத்திலே தொழிலிடங்களிலே, வியாபார நிலைகளிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதுவரை தேவையே இல்லாமல் ஏதோ யாரோ செய்த பிரச்சனை அல்லது நீங்கள் தெரியாமல் செய்த பிரச்சனையினால் தலைகுனிவு, வம்பு, வழக்கு, சில நேரங்களிலே தலைமறைவான சந்தர்ப்பங்கள் இவையெல்லாம் இருந்திருக்கும். இது தொடராமல் காத்துக்கொள்ள வேண்டியது, அதற்கு சமயோஜிதமாக நடந்து கொள்வது மிக சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த நாட்களிலே கடன் என்று நினைக்காதீர்கள். கடன் வாங்க நினைப்பதுமே தவறாக இருக்கும். அதேபோல் கடனை, உங்களுடைய கைப்பொருளை யாருக்கும் கொடுப்பது போன்ற விஷயங்களை முற்றிலும் தவிருங்கள். இந்த ஏழரை சனி காலமாக இருந்த காலகட்டத்திலும் சரி, சனி பகவான் மூன்றாம் இடத்திலே பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் அவையும் ஓரளவிற்கு நீங்கி உங்களுக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆகினால் அதை நிலைத்த சொத்துக்களாக மாற்றிக்கொள்வது சிறப்பாக இருக்கும். அதனால் வந்திருக்கக்கூடிய கைப்பணத்தை தேவையில்லாமல் ஏதோ ஒரு விஷயத்திலே புதிதாக போடுவது என்பதையெல்லாம் தவிர்க்க வேண்டும்.
இந்த ஏழரை சனி காலத்திலும் சரி, சனி பகவான் மூன்றாம் இடத்திலே பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலும் சரி, கையிலே வந்திருக்கக்கூடிய உங்கள் பெயரிலே வந்திருக்கக்கூடிய சொத்தை நீங்கள் இழக்க துணிந்தீர்கள் என்றால் அது நிலைத்த சொத்தை இழந்து விடுகிறீர்கள் என்ற அர்த்தம். ஆகையினால இந்த வாரத்திலோ அல்லது வரக்கூடிய நாட்களிலும் கூட இப்போது இருக்கக்கூடிய சொத்தை விற்று விடுவோம் என்ற அந்த எண்ணம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஆழ்ந்த கடனிலே இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று வெளியேறுவது, அதாவது நீங்களே சம்பாதித்து வாங்கி அதில் கடன் தான் இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளியேறுவது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்திலே வந்த சொத்தை விற்பது என்பதை பற்றிய யோசனை என்பது கூடாது. உங்களுக்கு நல்லவர்கள் பலர் உதவ வருவார்கள். ஆனால் சிலர் உங்களுடைய ஏதோ ஒரு பொருளுக்காக உங்களை விரும்பி சுயநல எண்ணத்தோடு உதவ வருவார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை இனம் கண்டு அவர்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தாயாரினுடைய உடல் நலத்தின் மீது கவனம், உங்கள் உடல் நலத்தின் மீது கவனம், உங்கள் வீட்டு பெண்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் தேவை. செரிமான கோளாறுகள் ஏற்படக்கூடிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். வெளிவட்டார உணவுகளை முழுவதுமாக முற்று முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். விவாதங்கள் கூடாது. தேவையற்ற வீண் விவாதங்கள் நிச்சயம் அறவே தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இந்த காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை பிரிந்திருப்பது என்பதை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். 10ல் கேது குரு பார்வை. ஆகையினாலே தொழிலிலே போட்டி பொறாமை இருந்தாலும் வெற்றி இருக்கும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்பாக அதிலே யாரேனும் உங்களோடு உடனிருந்து கெடுக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம். அவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து விலகி இருப்பது சிறப்பு. மாணவர்களுக்கு தொடர் முயற்சிகள் மட்டுமே வெற்றி தரும். மாணவர்கள் வேறு விஷயங்களிலே மனதை, அதாவது தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் வேறு விஷயங்களிலே உங்களுடைய மனதையும் ஆற்றலையும் நேரத்தையும் வீணடிக்க கூடாது. வெளிநாடு செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். ஆனால் இந்த வாரத்திலே கூடிய வரை தவிர்ப்பது நல்லது. சுற்றுலா, இன்ப சுற்றுலா என்று வீண் விரய செலவுகள், வீண் விரய பயணங்களை இந்த காலகட்டத்திலே சனி பெயர்ச்சியின் வரை, ஏனென்றால் இந்த சனி பெயர்ச்சியோடு கிரகணமும் நிகழ காத்திருக்கிறது. ஆகையினால கிரகண காலம் என்று சொல்லக்கூடிய 29 மார்ச் 2025 கிரகணம் நிகழக்கூடிய சமயம் என்பது பகல் 2:20 முதல் சற்றேறக்குறைய 6:30 வரை. இந்த நேரத்தில் இல்லத்திலேயே அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வது, தியான நிலையிலே இருப்பது என்பது ஒரு 1000 வருடம் ஒரு முனிவர் செய்த தியானத்தில என்ன பலன் கிடைக்குமோ அந்த அருளை இறைவன் உங்களுக்கு தருவார் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். மேலும் வெற்றி பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ சன்னிதானங்கள் சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் 28 வெள்ளி, 29 சனிக்கிழமை ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, விடியல் நோக்கிய வீரநடை என்று இந்த பதிவிலே உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இது பொது தலைப்பாகவும் வைத்திருப்பேன். காரணம், சனி பெயர்ச்சி என்றாலே பிரச்சனை தான் வரும் என்று அல்ல. அதுவும் அர்த்தாஷ்டம சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. சனி பகவான் இருக்கும் இடத்தில் சிறப்புகளை செய்வார். ஆகினாலே உங்களுக்கு சுகஸ்தானத்திலே வரக்கூடிய சனி பகவான் சுகத்தை அதிகரிக்கக்கூடிய நியாயமான விஷயங்களிலே நீங்கள் அதற்கான முயற்சி எடுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கான இல்லற சுகமானாலும் சரி, இல்லத்தில் மூலமாக வரக்கூடிய அந்த அனுபவமானாலும் சரி, உங்களுடைய சொத்து சேகரிக்கக்கூடிய அந்த அமைப்பானாலும் சரி, இவற்றில் எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அன்பு நேயர்களே, அடுத்து சனி பெயர்ச்சி முதல் ஒரு 50 நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த கணிப்பை உங்களுக்கு தொடர் பதிவுகளிலே தர காத்திருக்கின்றேன். மேலும் ஒரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். அன்பு நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களை, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியிலே இருந்தால், தனுசு லக்னத்திலும் இருந்தால் அவர்களுக்கு இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.